ஒரு பக்கம் விஜய் அவர்கள் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிற பிம்பத்தை திரும்ப திரும்ப இன்னும் வலுவா கட்டமைச்சுட்டே வராரு. திமுகவுக்கு நாங்க தான் பிரதான எதிர்கட்சி அப்படிங்கிற பிம்பத்தை உருவாக்கிட்டே போறாரு. ஆனா பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி அவர் என்னதாப்பா பண்றாரு? அவர் அரசியல் பற்றாரா இல்லையா, இல்ல அரசியல் பண்ண தெரியுதா இல்லையா, இல்ல அவருக்கு வேற எதுவும் பிரச்சனையா அப்படின்ற அளவுக்கு அதிமுக தொண்டர்களே குழம்பி போய் நிற்கிறாங்க. ஏன்னா அவருடைய நடவடிக்கைகள் அந்த அளவுக்கு ஸ்லோவா இருக்கு. எடப்பாடியாரோட இந்த அரசியல் நடவடிக்கைகள் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகுது அப்படின்னா அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அது எந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கறதான் இந்த வீடியோல நம்ம பிரேக் பண்ண போறோம். ஸோ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். கோபி பொதுக்கூட்டத்தில் கலந்துகிட்ட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. ஆனால் அவர் நிறைய விஷயங்கள் பேசினாலும் அதெல்லாம் விட அதிகமாக அவர் பேசின ஒரே விஷயம் திரு செங்கோட்டையன் அவர்களை பத்தி தான். உங்கள்கிட்ட வந்து, அதாவது மக்களை வந்து சந்திச்சு ஓட்டு வாங்கி எம்எல்ஏ வாங்கினாரு. அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணும்போது மக்களை வந்து சந்திச்சாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே கேள்வியை திரு எடப்பாடி அவர்களை பார்த்து கேட்கலாம். 2016 ஆட்சிக்கு எதிரான ஒரு நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுக்கும் போது ஒரு 18 எம்எல்ஏக்கள் உங்களுக்கு முக்கியம்னா அவங்களை அரவணைச்சு நம்பிக்கை தீர்மானத்தை நிறைவேற்றி உங்க ஆட்சியை காப்பாத்திக்கிட்டீங்க. அதன் பிறகு அந்த 18 எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம் பண்ணீங்கல்ல, அதை மக்களை கேட்டு பண்ணீங்களா அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றிய நிகழ்ச்சியில திரு செங்கோட்டையன் கலந்துக்கல, ஏப்பா நீ கலந்துக்கல அப்படின்னு கேட்டதுக்கு அங்க பேனர்ல வந்து எம்ஜிஆர் படமும் ஜெயலலிதா படமும் இல்ல, அதனால கலந்துக்கல அப்படின்ற மாதிரியான செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாரு அப்படின்னு எடப்பாடி சுட்டி காட்டினாரு. அப்புறம் அரசு சார்பாக வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில எதுக்காக போனீங்க, அங்க வந்து கலைஞர் போட்டோவும் ஸ்டாலின் போட்டோவும் தான் இருந்துச்சு, அப்ப மட்டும் ஏன் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதெல்லாம் எடப்பாடி அவர்கள் பேசணுமான்னு கேட்டா தேவையே கிடையாது. இதெல்லாம் எடப்பாடி அவரோட பதட்டத்தை தான் வெளிக்காட்டுதோ அப்படின்னு கேட்க தோணுது. இன்னொன்னு, நீங்க மாற்று கட்சிக்கு போயிட்டீங்க, அந்த மாற்று கட்சிக்கு போனாலுமே நீங்க பாக்கெட்ல யார் போட்டோ வச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்வி கேட்கிறாரு. இங்க கேள்வி கேட்கிறத தாண்டி இங்க வன்மையா கண்டனத்தை தெரிவிக்கணும். நீங்க மாற்று கட்சிக்கு போனதுக்கு பிறகு எங்க கட்சி தலைவரோட, அதுவும் சமகால தலைவரோட புகைப்படத்தை ஏன் பயன்படுத்துறீங்க அப்படின்னு ஒரு கண்டிப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சிருக்கணும். அதற்கு மாறா கேள்வி கேட்கிறாரு. ஆனா அதை தவெக சரியாக பயன்படுத்திக்குது. நீங்க மாற்று கட்சியில வந்தாலும் பரவாயில்ல, இது ஜனநாயக கட்சி, குறிப்பிட்ட காலம், அதாவது கடைசி வரைக்கும் இதை பயன்படுத்த முடியுமான்னு தெரியாது, ஆனா தற்காலிகமா தேர்தல் வரைக்குமாவது நீங்க அந்த புகைப்படத்தை தாராளமா பயன்படுத்திக்கலாம், போட்டோ வந்து பாக்கெட்ல வச்சுக்கிறீங்களா தாராளமா வச்சுக்கோங்க அப்படின்னு தவெக இருந்து ஸ்கோர் பண்ண பாக்குறாங்க. அதிமுக கிட்ட இருக்க கோர் ஓட்டர்ஸை தங்க பக்கம் இழுக்கிறதுக்கான வேலைகளை தவெக சரியா பண்றாங்க. ஆனா எடப்பாடி அவர்கள் திரும்ப திரும்ப தவெக மீதான விமர்சனத்தை முன்வைக்க தவறாரு, தவெகவை விமர்சனம் பண்ண மறுக்கிறாரு. அது ஏன் தான் தெரியல. செங்கோட்டையன் கட்சி நீக்கப்பட்டதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மீது கூட செங்கோட்டையன் நட்பு பாராட்டினாரு, அவங்கள பார்த்தாரு, அவங்கள பேசினாரு, அதனால அவரை கட்சியிலிருந்து நீக்கணும் அப்படின்ற மாதிரி விளக்கமும் சொல்றாரு. நம்ம திரும்ப ஒரே ஒரு விஷயத்தை தான் முன்னாடி எடுத்து வைக்கிறோம். எடப்பாடி செங்கோட்டையனை விமர்சிக்கிற காரணம் என்ன?
நீங்க அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க. ஒருத்தரை உங்க கட்சிக்கு தேவையில்லை அப்படின்னு நீக்கிட்டா, திரு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அதுதான் பண்ணுவாங்க. ஒருத்தங்களை கட்சியிலிருந்து நீக்கிட்டா அவங்கள ஒரே வார்த்தை, அவங்க கட்சியோட துரோகி, அதெல்லாம் அந்த கட்சியோட நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்கள பத்தி பேசவே மாட்டாங்க. அவங்க தொகுதிக்கு போய் ஓட்டு கேட்டாலும் சரி, அவங்க தொகுதிக்கு வேற நிகழ்ச்சிக்காக போனாலும் சரி, நீக்கப்பட்ட எம்எல்ஏவோ நீக்கப்பட்ட கட்சி நிர்வாகிகள் அந்த தொகுதியில் இருக்காங்கன்னா அவங்கள பத்தி பேசவே மாட்டாங்க. அதுதான் தலைமைக்கு அழகு. இப்ப கோபியில நவம்பர் 30 பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அதன் பிறகுதான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகல போய் இணைகிறாரு. அப்ப நீங்க ஏற்கனவே முடிவு செய்த ஒரு நிகழ்ச்சியில நீங்க போய் பேசும்போது உங்களுடைய திட்டங்கள் என்ன, நீங்க அந்த தொகுதிக்கு அதிமுக அரசு என்ன பண்ணிருக்கு, திமுக இந்த தொகுதிக்கு என்னெல்லாம் செய்யாம இருக்கு, மக்களை எப்படி வஞ்சிக்குதுன்ற மாதிரியான விஷயங்களை முன்னிறுத்தி திமுக எதிரான அரசியல் நீங்க முன்னிறுத்தி வைக்கணும். செங்கோட்டையன் போய் தவெகல சார்ந்தார்னா தவெகக்கு எதிரான அரசியல் முன்னிறுத்தி வைக்கணும். அதை விட்டுவிட்டு உங்க கட்சிக்கு தேவையே இல்லை, ஒரு செல்லா காசுன்னு நினைச்சு நீங்க நீக்கப்பட்ட ஒருவரை அவர் போய் மாற்று கட்சியில சேர்ந்துட்டார் அப்படின்னு அவரை மட்டுமே விமர்சனம் பண்ணி அந்த பொது கூட்டத்துல ஒரு முக்காவாசி நேரம், கிட்டத்தட்ட நீங்க பேசுன ஒரு மணி நேரம் பேசியிருக்கீங்க அப்படின்னா அதுல அரை மணி நேரம் செங்கோட்டையனை விமர்சனம் பண்றதுக்காகவே எடுத்திருக்கீங்க. எதற்காக அந்த பதட்டம்? எதற்காக நீங்க நீக்கிட்டீங்க அப்படின்னா அவரை பத்தி பேசவே கூடாது. அதுதான் ஒரு தலைமைக்கான ஸ்மார்ட் மூவ், அதான் ஒரு தலைமைக்கான அழகு. எடப்பாடி அவர்கள் கிட்ட அரை மணி நேரம் செங்கோட்டையனை பத்தி பேசியிருக்காரு. ஆனால் நேற்று செங்கோட்டையன் அவர்கள்ட்ட இது மாதிரி நேற்று பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி அவர்கள் உங்களை துரோகி, உங்களை எதிரி, நீங்க கட்சிக்கு துரோகம் பண்ணீங்க அப்படின்னு பல விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் அவங்களோட கருத்து, முதல்ல அவங்களோட கேள்விக்கு நான் ஏன் பதில் சொல்லணும் அப்படின்னு உங்களை ஒரே வார்த்தையில லெஃப்ட் ஹேண்ட்ல அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுதான் மூத்த தலைவருடைய அனுபவம். அந்த அனுபவம் முக்கியம். அதுக்காக வந்து செங்கோட்டையன் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அதெல்லாம் சரி தப்பு அந்த டிபேட்டுக்குள்ள நம்ம போகவே இல்லை. ஆனால் அந்த அனுபவம், அந்த அரசியல் இருக்குல்ல, இவ்வளவு அரை மணி நேரம் ஒரு பொதுக்கூட்டம் போட்டு என்ன விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனா அதே கேள்வியை போய் எனக்கு செங்கோட்டையன் கேட்கும்போது லெஃப்ட் ஹேண்ட்ல அதெல்லாம் அவங்களோட கருத்து, அவங்களுடைய கருத்துக்களை நான் பதில் சொல்ற அவசியமே கிடையாது அப்படின்னு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம திரும்ப கோபியில தவெக சார்பாக ஒரு மிகப்பெரிய மைதானத்துல மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தணும் அப்படின்ற முனைப்புல இப்ப செங்கோட்டையன் அவர்கள் இருக்காரு. அது வெறும் பொதுக்கூட்டமா மட்டும் இல்லாமல் நிறைய மூத்த கழக நிர்வாகிகள், அதாவது அதிமுக இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், அதிமுக நிர்வாகிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒன்றிணைக்கும் விழாவா அது இருக்கணும் அப்படின்ற வகையில பிளான் பண்ணியிருக்காங்க. இங்க நடக்க போற இப்ப இந்த எடப்பாடியோட அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் அங்க ஒரு தொய்வு காரணமாக தவெக மீது விமர்சனங்கள் வைக்காம இருக்கிற காரணமாக அதிமுக அவங்களே அவங்கள பின்னோக்கி தள்ளிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விதான் வருது. இங்க தவெக ரொம்ப சேஃபா, அதாவது அதிமுக மூவால தவெக ரொம்ப சேஃபா எந்த விதமான முயற்சியுமே இல்லாம அவங்க ஆட்டோமேட்டிக்கா இரண்டாம் இடம் அப்படின்ற ஒரு இடத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்களோ அப்படின்னு தான் தோணுது. எடப்பாடி அவர்கள் செங்குட்டுவனை பத்தி அந்த பொதுக்கூட்டத்தில் அரை மணி நேரம் விமர்சனம் பண்ணது தேவையா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரத்தில் 2026 தேர்தலில் எதிர்கட்சி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரப்போறது அதிமுகவா, தவெகவா அல்லது திமுகவா? எந்த கட்சி ஆளும் கட்சியாக வரும், எந்த கட்சி இரண்டாவது இடம் எதிர்கட்சியாக வரும் அப்படிங்கிற உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோக்கள் உடனே உடனே உங்களை வந்து சேரும்.